இது ஹச்டிஆருங்க, TVK மாநாடு கிடையாது.
ஐடி நிறுவனங்களிலும் கொண்டாடப்படும் தமிழக வெற்றி கழக பாடல். இளைஞர்கள் அரசியலில் ஆர்வம் காட்டாமல் இருந்த நிலையில் தமிழ்நாட்டு இளைஞர்களை அரசியலை நோக்கி நகர வைத்தது தலைவர் விஜயின் அரசியல் வருகைதான். தற்போது எங்கு பார்த்தாலும் இளைஞர்கள் அரசியலை குறித்து பேசுவதையே பார்க்க முடிகிறது. இளைஞர்கள் பெரும்பாலும் தலைவர் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். ஒரு பெரிய இளைஞர் படையே இன்று தளபதியின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. படித்த இளம் தலைமுறையினர் இன்று தளபதியின் பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதை நிரூபிக்கும் வகையில் தற்போது இளைஞர்கள் தங்கள் எல்லா கொண்டாட்டங்களிலும் தமிழக வெற்றி கழக கொடியையும் பாடலையும் பயன்படுத்தி வருகின்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்களான மாணவர்கள் தங்கள் கல்லூரி கலை நிகழ்ச்சிகளின் போது தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடியுடன் நடனமாடி அசத்தி வருகின்றனர். இளைஞர்கள் தற்போது எந்த கொண்டாட்டங்களாக இருந்தாலும் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிபரப்பி கொண்டாடி வருகின்றனர். தற்போது ஒரு பிரபல ஐடி நிறுவனத்திலும் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிபரப்பி நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் உற்சாக நடனமாடும் வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. படித்த இளைஞர்கள் அரசியலில் ஆர்வம் காட்ட தொடங்கியுள்ளனர். இது தமிழ்நாட்டிற்கே நல்ல ஒரு மாற்றம்தான். இவர்களை போன்ற படித்த இளைஞர்களால் தான் தமிழ்நாட்டில் ஒரு தரமான ஆட்சி அமையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றி நிச்சயம்.